ஏன் மக்கள் இதை குறித்து அதிகமாக இப்போ இந்த நாட்களிலே பாவத்தை குறித்தோ அல்லது பரிசுத்தத்தை குறித்தோ அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்தினுடைய பாடுகள் அதனுடைய ஆழமான சத்தியங்களை குறித்து பேசுவது இல்லை என்றால் ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். அதாவது பிணியாளியை குணமாக்க மருத்துவரை காயப்படுத்தினது, மருத்துவரை காயப்படுத்தி பிணியாளியை குணமாக்கிறது, பரிசுத்தரை பலியாக்கி பாவிக்கு பாவ மன்னிப்பு. ஏன்னா அவர் வரலை, அவர் செய்யலை, இயேசுவானவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் வேறு ஒருவரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் கர்த்தருக்கு சித்தமாகி. ஒருத்தர் வந்து இதை வந்து இந்த வார்த்தைக்கு சரியான அர்த்தத்தை எப்படி சொல்கிறாருன்னா, நல்ல பழுத்த மாம்பழத்தை கல்லிலே தேய்த்து விட்டு பார்த்தால் எப்படி இருக்கும், அப்படிதான் இயேசுவானுடைய சரீரம் இருந்தது. அவருடைய சிதைக்கப்பட்டது, அவர் ஆவியிலே நொறுக்கப்பட்டார். எங்கெல்லாம் நீங்க பார்க்கிறீங்க, இயேசுவானவர் ஆவியிலே கலங்கினார். இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றும் என்றும். சால்வேஷன் டிவி நேயர்கள் அனைவரே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம் எல்லோரும் சேர்ந்து கர்த்தருடைய வேத வசனத்தை ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். விசேஷமாக ஆதி அப்போஸ்தலர்களும் தீர்க்கதரிசிகளுடைய புத்தகத்திலிருந்து எடுத்து எப்படி அவர்கள் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். விசேஷமாக பிலிப்பு என்பவர் எப்படி ஏசாயாவுடைய புத்தகத்திலே உள்ள 52வது அதிகாரம் 53வது அதிகாரம் ரெண்டையும் எடுத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை அறிவிப்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். இதில் ஐந்தாவது பகுதி, இது ஐந்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது பகுதியாகிய கடைசி மூன்று வசனங்கள், அதாவது 10, 11, 12, 53வது அதிகாரம் 10, 11, 12வது வசனங்களை பார்க்கிறோம். விசேஷமாக கடந்த நிகழ்ச்சியில நாம் பார்த்தோம், கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி. இயேசுவானவர் பரிசுத்தர். அவர் பரிசுத்தராய் இருந்தபடியினாலே தான் கர்த்தர் அவரை கொண்டு சுவிசேஷத்தை பூரணப்படுத்துவது அவருடைய சித்தமாகி. இந்த நொறுக்கன்கிற வார்த்தையை குறித்து போன தடவை நம்ம ரொம்ப ஆழமாக ஆராய்ந்தோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசி கொண்டு இருக்கும் பொழுது கூட ஒரு காரியத்தை குறித்து நம்ம அதிகமாக சிந்தித்தோம். ஏன் மக்கள் இதை குறித்து அதிகமாக இப்போ இந்த நாட்களிலே பாவத்தை குறித்தோ அல்லது பரிசுத்தத்தை குறித்தோ அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்தினுடைய பாடுகள் அதனுடைய ஆழமான சத்தியங்களை குறித்து பேசுவது இல்லை என்றால் ரெண்டு பிரச்சனை. ஒன்று, நாம் செய்த பாவம் எவ்வளவு பயங்கரமானது என்ற ஞானம் இல்லை, ஒன்று. இரண்டாவதாக, கர்த்தராகிய ஆண்டவருடைய பரிசுத்தத்தினுடைய மேன்மையான காரியங்கள், உத்தமமான காரியங்களை குறித்து நாம் அறியாமல் இருக்கிறோம். What is the holiness we do not know? What is the sin we do not know? ரெண்டையுமே சாதாரணமாக எடுக்கிறதுனால தான் இயேசுவானவர் செய்த அந்த பிராயச்சித்தத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ளவில்லை. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி செயலிலும் சொல்லிலும் வல்லவராயிருந்தது மட்டுமல்ல, அவர் பரிசுத்தர். ஆனால் கர்த்தரின் ரட்சிப்பினுடைய திட்டம் வித்தியாசமானது. ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். அதாவது பிணியாளியை குணமாக்க மருத்துவரை காயப்படுத்தினது, மருத்துவரை காயப்படுத்தி பிணியாளியை குணமாக்கிறது. இன்னொரு என்னன்னா, நீதிபதிக்கு தண்டனை கொடுத்து குற்றவாளியை நிரபராதியாக்குவது. பரிசுத்தரை பலியாக்கி பாவிக்கு பாவ மன்னிப்பு. ஏன்னா அவர் வரலை, அவர் செய்யலை, இயேசுவானவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் வேறு ஒருவரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் கர்த்தருக்கு சித்தமாகி நொறுக்குதல். நம்ம இந்த வசனத்தையும் பார்த்தோம். அது ஒருத்தர் வந்து இதை வந்து இந்த வார்த்தைக்கு சரியான அர்த்தத்தை எப்படி சொல்கிறாருன்னா, நல்ல பழுத்த மாம்பழத்தை கல்லிலே தேய்த்து விட்டு பார்த்தால் எப்படி இருக்கும், அப்படிதான் இயேசுவானுடைய சரீரம் இருந்தது. அவருடைய சிதைக்கப்பட்டது. சரீரத்தை அடித்து உருக்குலைத்தார்கள், சதையை சிதைத்தார்கள், எலும்புகளை துண்டு துண்டாக உடைத்தார்கள். அந்த சொல்லுங்க.
எலும்புகள் முறிக்கப்படுவதில்லைன்னு சொல்லப்பட்டிருக்குல்ல.
ஆமாம், எலும்புகள் முடிக்க.
அதுவாகும்
ஆனால் அந்த வார்த்தையான அர்த்தம், அதாவது ஒரு இந்த கண்ணாடியை உடைக்கிறது மாதிரி உடைக்கிறது, அப்படிதான் கண்ணாடியை உடைக்கிறது மாதிரி. ஆனால் இயேசுவானவர் வந்து இதோ உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரம் போது
சரீரம்
தக்க சத்தங்கள்
அவர் உடைக்கிறார்.
அதை உடைக்கிறாரு.
ஆனால் அவருடைய எலும்புகள் முறிக்கப்படவில்லை, ஆனால் அவருடைய சரீரம் உடைக்கிறது, கண்ணாடி போல் உடைக்கிறாங்க.
உடைக்கப்பட்டது.
ஆமாம். இன்னொன்று ஒன்று என்னென்னா, ஆவியிலே மனதளவிலே உடைத்தல். இந்த சைக்காலஜிக்கல் பேட்டில் ஆல்சோ. இந்த ஃபிசிக்கல் இன்ஃப்ளிக்ஷன் மட்டும் இல்லை, அதாவது சரீர பிரகாரமாக அவருக்கு கொடுத்த வேதனை அல்ல, அவர் ஆவியிலே நொறுக்கப்பட்டார். எங்கெல்லாம் நீங்க பார்க்கிறீங்க இயேசுவானவர் ஆவியிலே கலங்கினார்?
கெத்செமனே தோட்டத்தில்.
லாசருடைய லாசரு
எங்க? லாசருடைய கல்லறையில கலங்கினார்,
கெத்செமனே தோட்டம்.
லட்சம்
கெத்செமனே தோட்டத்தில், அந்த பகுதியில் எல்லா இடத்துல அவர் ஆவியிலே கலங்கி வியாகுலப்பட்டு கிட்டத்தட்ட புலம்புவதை போல புலம்புகிறார். ஒரு இடத்துல லூக்கா எழுதின சுவிசேஷத்தை தான் நினைக்கிறேன், அவர் சொல்றார், தேவதூதர் வந்து அவரை தேற்றக்கூடிய அளவிற்கு அவருடைய ஆவியில உள்ள கலக்கம்.
வியாகுலப்படுறார்.
இது வந்து நான் இவ்வளவு கஷ்டப்பட போகிறேன் என்பதனால அல்ல, பிதாவை விட்டு பிரிக்கப்பட்டு பாவங்களில் ஒருவராக, பாவிகளில் ஒருவராக எண்ணப்பட போகிறேனே.
பிதாவை விட்டு பிரிக்கப்படுகிற மாதிரி
பரிசுத்தருக்கு பாவிகளில் ஒருவராக எண்ணப்பட போவது என்பது மிக மிக பெரிய பிரச்சனை. சாது சுந்தர் சிங்கை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீங்க. ஏன்னா அவர் வந்து பஞ்சாபில் இருந்தார். இந்தியாவினுடைய அப்போசலர் என்று சொல்லி, அல்லது இந்த அப்போசல்ஸ் ஆஃப் ப்ளீடிங் ஃபீட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஃபீட்
அதாவது ரத்தம் வழியக்கூடிய அநேக இடங்கள்ல அவர் நடந்து நடந்து ரத்தம் வழியக்கூடிய அளவிற்கு அவர் நடந்திருக்கார் நிறைய இடங்கள்ல.
கால்கள் கால்கள்
அவர் வந்து இந்த பாவத்தை குறித்து அவர் வந்து ஒரு இல்லஸ்ட்ரேஷன் கூட, அவர் ரொம்ப அழகாக வந்து கதைகள், சிறு கதைகள் மூலமாக ரொம்ப நல்லா தெரியப்படுத்துவார். ஒரு தடவை சொல்கிறார், அவர் பாவத்தினுடைய பாரத்தை குறித்து அநேகர் அறிவதில்லை அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? நான் சட்லஜ் நதியில் குளிப்பேன். அவர் நல்லா நீச்சல் அடிப்பாராம். நான் குளிக்கும் பொழுது எனக்கு மேலே டன் கணக்கில் தண்ணி போகும். ஆனால் எனக்கு அது வந்து ஒரு பெரிய பாரமாக இருக்காது.
அப்போ என்ன செய்வாங்க, அங்கே வரக்கூடிய பெண்கள் குடத்தை கொண்டு வந்து இருப்பாங்க. சிலருடைய குடத்தை விட்டுருவாங்க. அப்போ அந்த குடம் என்ன செய்யும், தண்ணீரை மூழ்கி போகும். நான் என்ன பண்ணுவேன்னா, கீழே நீச்சல் அடித்து அந்த குடத்தில் எடுத்துட்டு மேலே கொண்டு வருவேன். ரொம்ப சாதாரணமாக கொண்டு வந்துடுவேன். அப்போ எனக்கு வந்து ஒரு பாரம் இருக்காது. ஏன்னா தண்ணிக்குள்ளே இருக்கிறேன், தண்ணியிலேருந்து இந்த குடத்தை கொண்டு வரேன். ஆனால் அந்த குடத்தை எடுத்துட்டு மேலே வந்து அந்த அம்மாட்ட கொடுக்கறதுக்குள்ளே படுற பாடு இருக்குது அப்படிங்கிறாரு. ஒரு மனுஷன் பாவத்திற்குள்ளே இருக்கும் பொழுது பாவத்தினுடைய பாரம் தெரியாது. எப்பொழுது வெளியிலே வந்து அந்த பாவத்தை விட்டு வெளியே வருகிறானோ அவனால் தூக்க முடியாத பாரமாக இருக்கும். அப்படி என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்களும் நானும் செய்த பாவம் எவ்வளவு தூரம் பாரமாக இருந்திருக்கும். ஆவியிலே அவர் நொறுங்கினார். ரெண்டு பக்கம் சரீரத்திலும் நொறுக்கப்பட்டார், ஆவியிலும் நொறுக்கப்பட்டார். ரெண்டு பகுதியிலும் பார்க்கிறோம். எவ்வாறு இயேசு கிறிஸ்து சரீரத்திலே நொறுக்கப்பட்டார், பாடுகளுக்கு உட்படுத்தினார். வேற எங்கெல்லாம் அவர் ஆவியிலே நொறுக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம்.
மலை பிரசங்கத்தில் ஜனங்களை பார்த்து
மலை பிரசங்கத்தில் பரிதவிக்கிறார். அதாவது ஆடு, அதாவது மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல இருக்கிறான் மனது உருகிறார்.
மேய்ப்பன் இல்லாத மனது.
வேற
சிலுவையில்.
சிலுவையிலே ஆவியிலே அவர் கலங்கமடைகிறார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்வதற்கு அர்த்தம் என்ன? அந்த ஆவியிலே ஒரு கலக்கம். நிச்சயமாக அவர் கடைசியாக சொல்றாரு, நான் ஆவியை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்றாரு. வேற எங்கெல்லாம் அவனை பார்க்கிறோம். இயேசுவானவர் ஆவியிலே கலக்கம் அடைகிறார்.
எருசலேமில் இருந்து அந்த ஜனங்களை வந்து எத்தனையோ முறை எச்சரித்தோம், அவங்க வந்து திருந்தாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி கலங்கி
எருசலேமே எருசலேமே அப்படின்னு சொல்லும்போது கோழி கண் குஞ்சுகளை, ஆமாம், அதுலேயும் கலங்குறாரு.
கோழி தன் குஞ்சுகளுக்கு
எனக்கு ஒரு பகுதி ஒன்று தெரியுது.
சீஷர்கள் எல்லாமே,
சீஷர்கள் எல்லாரும்
அதாவது அங்கே தூங்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து
தூங்கிட்டு இருக்கும்போது என்னையா ஒரு மணி நேரமாவது முடிச்சிடக்கூடாதா என்னோட கூட சேர்ந்து, நீங்கள் எனக்காக இல்லை உங்களுக்காவது நீங்கள் வேண்டிக் கொண்டு இருக்கலாமே அப்படின்றாரு.
ரொம்ப இது பண்ணுவார்.
திரும்ப 3 தடவை போய் சொல்கிறார்.
அப்புறம் அவங்கவுங்க போட்டி போடுவாங்கல்ல, எனக்கு இந்த இடம், நமக்கு அந்த இடம், அப்பமும் வேதனைப்படுவார்.
இந்த இடம் அந்த இடம் வேதனைப்படுவார். நான் என்ன சொல்லிட்டு வர்றேன்னு ரொம்ப வேடிக்கையாக இருக்குல்ல. அவர் வேதனையை குறித்து, அதாவது அவர் வந்து பாடுகளை குறித்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அதில் என்ன எரியிற வீட்டில் பிடுங்குற வரைக்கும் லாபம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பதவிக்காக இவங்க போனது நிச்சயமாக அவர் வந்து கலங்கியிருக்கணும்.
பாடுகளை குறித்து பதவிக்காக இவங்க
ஏன்னா நான் இன்னொரு பகுதி பார்க்குறேன், நீ 3 தடவை மறுதளிப்பா என்று சொல்லி அதெல்லாம் நம்மள்ட்ட முடியாது அப்படின்னு அவர் சொல்லி வேலைக்காரிகிட்ட கேவலமாக அவர் சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னென்னா, அதாவது அந்த அவனுடைய கேரக்டரில் சாங்குவின் கேரக்டர் பேதுரு பேசுறதுக்கு, அதாவது யோசிக்கிறதுக்கு முன்னாடி பேசுகிற ஆளுங்க, பேசிட்டு தான் யோசிப்பாங்க அவங்கெல்லாம். அப்போ இடையில வந்து பேச்சு வரலன்னு ஒரு 4 கெட்ட வார்த்தை போடுவாங்க. சில பேர் அப்படி பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கும்போது 4 அதுக்கு வார்த்தை வரல, 4 கெட்ட வார்த்தை போட்டு பேசுவாங்க. ஆக பேதுருவானவர் என்ன செய்திருக்க வேண்டும்? மறுதளித்து கொண்டே இருந்திருக்க வேண்டும். 4-5 வார்த்தை வரல திடீர்னு போது இடையில ஒரு 2 கெட்ட வார்த்தையும் போட்டு அவரை அறியேன் என்று சொல்லியிருக்க வேண்டும். அப்போ இயேசுவானவர் திரும்பி பார்த்துருக்கணும். அவர் ஆவியில் எவ்வளோ கலைஞர்ப்பா, உனக்கு சொல்லியும் கேட்கலையாப்பா நீ.
நிறைய நேரம் நமக்கும் சொல்லி நாமளும் கேட்கறதில்ல. அவரை நொறுக்க சித்தமாயி, கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய விருப்பம், அவருடைய திட்டம், பிதாவின் சித்தத்தை அவர் நிறைவேற்றினார். எப்படி பிதாவின் சித்தத்தை எல்லாம் நிறைவேற்றினார்? நான் மறுபடியும் ஒரு இயேசுவானவர் பாடுபடுவது பிதாவின் சித்தமா? எந்தெந்த இடங்களெல்லாம் பிதாவினுடைய சித்தமாக இருக்கிறது என்று சொல்லி நான் பார்க்கிறோம். எங்கெல்லாம் அவர் சித்தத்தை சொல்கிறார், இது பிதாவின் சித்தம் அப்படிங்கிறார்.
12 வயதில் எருசலேமுக்கு போகும்போது ஞானிகள் முன்பாக உட்கார்ந்து கொண்டு அவர் போது மரியாள் இருக்க வேண்டியது.
நான் ஆமாம், ஏதாவது நான் பிதாவுக்கு அடுத்த காரியங்களில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த பிதாவுக்கு அடுத்த காரியங்கள்ங்கிறதுக்கு இங்கிலீஷில் I should be in my God's business. உங்க அப்பா இந்த கார்பெண்டர் பிஸ்னஸில் கிடையாது. I should be in another business. என்னன்னா பிதாவுக்கு அடுத்தவைகளில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். வேற அப்போ அவருக்கு ரொம்ப தெளிவாக தெரிகிறது.
பரத்திலிருந்து உமக்கு அதிகாரம் கொடுக்கப்படாட்டா ஒண்ணுமே நீ செய்ய முடியாது.
ஆமாம், ஒருவேளை என்ன செஞ்சிருக்கலாம், நீங்களும் நானும் இருந்திருந்தா என்ன சொல்லிருக்கலாம்னா, உடனே நான் நிரபராதி என்று சொல்லி போராடி, அல்லது அவர்கிட்ட வந்து பொந்தி பிலாத்துட்ட கேட்டு, சரி எனக்கு தயவுசெய்து என்னை விட்டுருங்க, நான் ஒரு தடவை தான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் போயிருக்கலாம்.
அதனால
இல்லை, பிதாவினுடைய சித்தத்தை இருந்து பரத்திலிருந்து அவருடைய சித்தம் இருந்தாலும் நீ ஒன்றுமே செய்ய முடியாது. என்ன சொல்ல வரீங்க?
பேதுரு அவரை நீங்கள் எருசலேம் போகக்கூடாதுன்னு தடுக்கும் போது நீ மனுஷன் யோசிக்கிற மாதிரி யோசிக்கிற, கர்த்தர் யோசிக்கிற மாதிரி.
ஆ ஆ ஓகே ஓகே. அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன். என்ன சொல்ற, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு சொல்லிட்டு, அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இதை உனக்கு மாம்சமும் ரத்தமும் வெளிப்படுத்தவில்லை, பிதாவை வெளிப்படுத்தினார்னு சொல்றாரு. சித்தத்தை அறிந்திருக்கார். கொஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி மைண்டு மாறுது. உடனே அவர் சொல்றாரு, நான் அங்கே போவேன், பிரதான ஆசாரியருடைய கைகளை மூப்பருடைய கைகளை ஒப்பு கொடுக்கப்படுவேன், என்னை அவரை அடிப்பார்கள், துப்புவார்கள், குட்டுவார்கள், சிலுவையிலே அறைவார்கள், ஆனால் மூன்றாவது நாள் உயிரோடு இருந்திருக்கிறார். அப்போ என்ன இவர் சொல்றாரு, ஜீசஸ் ஏதோ இடத்துல கொஞ்சம் இடிக்குதே, theologically you are wrong, theologically you are wrong. என்ன ராங்னா, உங்க ஏற்றுக்கொண்டா நமக்கு பாடே இருக்காதே. இல்லையே, நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன், என்னை பின்பற்றி வருகிறவன் சிலுவையை எடுத்துக்கொண்டு எனக்கு பின்னாடி வரணும்னு சொல்லியிருக்கேன்ல. ஆனால் அது உமக்கு மட்டும்தான், எங்களுக்கு கிடையாதுல்ல. There will be quite lot of discussions. என்ன சொல்கிறான், இல்லையே நீ என்னோட கூட வரணும். மறுபடியும் அவர் சொல்ற, இல்லை இது உமக்கு நடக்கக்கூடாது ஆண்டவரே. ஏன்னா ஒன்று ப்ராக்டிக்கலாக நல்ல இல்லை, நீர் ஒரு குருன்னா நாங்கள் உங்கள் பின்பற்ற வரோம்னா நீங்கள் எங்களுக்கு என்ன செய்யணும், நல்ல சொத்து கித்தெல்லாம் கொடுக்கணும். இதை விட்டுட்டு அடிபடி 10 எல்லாம் கொடுத்தீங்கன்னா என்ன பதவி கொடுத்துருக்கணும்.
பதவி கொடுக்கணும், ராஜ்யத்துல பதவி
சரி, ப்ராக்டிக்கலாக சரியில்லை. அடுத்தது என்ன ஆகுது, தியலாஜிக்கலாகவும் சரியில்லை. ஏன் மேசியா ஆளுகிறவராக வரணும், நீர் மேசியான்னு சொல்லிட்டு என்ன செய்ய போறீரப்ப அடிக்கப்பட முடியாத போறீ, இது நடக்காது.
அடிக்கப்பட போகுது,
ரொம்ப தெளிவாக சொல்கிறார். ரொம்ப அதுக்கு அடுத்ததை சொல்கிறாரு, இப்போ அதெல்லாம் எல்லாத்தையும் விடுங்க, ஃபினான்சியலி is a problem. இப்போ உங்களோட வந்தால் எங்களுக்கெல்லாம் என்ன ஆகும், ஒன்றும் கிடைக்காது.
ஒன்றும் கிடைக்காது.
ஏன்னா ஒரு சீஷர்கள் வந்து கேட்குறாங்க அவர்கிட்ட யோவானில், அப்போ வந்து அவருக்கு பின்னாடியே வர்றாங்க. அப்போ ஆண்டவர் வந்து யாரை தேடுகிறீர்கள் கிடையாது, எதை தேடுகிறீர்கள்ங்கிறாரு. உங்களுக்கு என்னப்பா உனக்கு வேணும், எதை தேடுகிறீர்கள்? அவருக்கு பின்னாடி வரும் பொழுது. ஆனால் ரொம்ப தெளிவாக அவர் சொல்கிறாரு, நீ பிதாவுக்கு அடுத்த காரியங்களை இல்லாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளையும் சிந்திக்கிறாய். வேற எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது பிதாவோட
அதாவது பாத்திரத்தை பானம் பண்ணும்போது உம்முடைய சித்தத்தின், அதான் சொல்றார் கிளியரா, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுதுன்னு சொல்றாரு.
உம்முடைய சித்தப்படி அது. ஆமாம், அதாவது ரொம்ப நல்லா இருக்கு. 3 தடவை சொன்னார்னா அது 3 தடவை ஒரே வசனத்தை சொல்லலை. முதலாவது என்ன சொல்கிறாரு, இது பானம் பண்ணுவது வேண்டான்னா உம்முடைய சித்தப்படி ஆகட்டும். அடுத்து பானம் பண்ணுவது தான் உம்முடைய சித்தம்னா அதுபடி ஆகட்டும், இப்படியே சொல்கிறார். ஆனால் இடையிலே வந்து ஆன்சர் வந்துருச்சு, இல்லை இல்லை நீ இதை மட்டும் மாற முடியாது அப்படின்னு சொல்லி. ஓகே, அதை கர்த்தருடைய சித்தப்படி செய்கிறார். வேற எங்கெல்லாம் தெரியுது?
எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதா சித்தத்தை.
அனுப்பினுடைய சித்தத்தை நான் செய்கிறேங்கிறாரு. வேற எங்க?
சமாரியா ஸ்திரியோட அந்த அங்க போய் அந்த கிராமத்துல உள்ளவங்களுக்கு போஜனம், என்னுடைய போஜனமும் பிதாவுடைய சித்தத்தை செய்வதேன்னு சொல்றார்.
சித்தத்தை செய்வதா? ஆமாம், எனக்கு வந்து பிரியாணி பாக்கெட்லாம் வேண்டாம்பா அப்படின்றாரு அனுப்பிட்டு. நான் இதை தான் என்னுடைய வேலைங்கிறாரு. ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. நிறைய பேர் சிரிக்கிறாங்க. வேற என்ன?
பரமண்டல ஜெபத்துல உம்முடைய சித்தம்.
உம்முடைய சித்தம் செய்யப்படுவார். ரொம்ப அழகாக டீச் பண்ணும்போதே உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக என்கிறாரு. பாடுபடும் தாசனுடைய பாடல்கள் 4 பாடல்கள் இருக்குன்னு சொல்லி ஏசாயாவில் பார்த்தோம். அதில் முதலாவது பாடல் வந்து 42வது அதிகாரம், ஏசாயாவுடைய 42வது. தயவுசெய்து வாங்க, ஏசாயாவுடைய புத்தகம் 42வது அதிகாரம் முதலாவது வசனம். இது முதலாவது பாடல். இதோ வாச எடுக்கலாமா?
இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்மாவுக்கு பிரியமானவரும் இவரே.
ஆ ம் ம்
என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன். அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். அவர் கூக்குரலிடவும் மாட்டார்.
ம்
தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார்.
சரி, நம்ம தொடர்ந்து அதை பார்க்கிறோம். இதில் ஒரு வசனம் அது, என் ஆத்மாவுக்கு பிரியமானவரும் இவரே. அப்படின்னா என்ன அர்த்தம்? என் ஆத்மாவுக்கு பிரியமானவர், எனக்கு அன்பானவர் அப்படிங்கிற மட்டுமா, அல்லது நான் யோசிப்பதையும் நான் எனக்கு கொடுத்ததையும் செய்கிறவர்? அதுதான் சரியான அர்த்தம். அதாவது என்ன, is very pleased to me. என்னாச்சு?
ஆத்தும நேசன், சோல்மேட்.
ஆத்ம நேசர், அதாவது சோல்மேட். நான் யோசிக்கிறதெல்லாம் செய்கிறாரு. இல்லை இல்லை, நான் யோசிக்கிறதெல்லாம் செஞ்சிடுறாரு.
கரெக்ட். அவர் யோசிப்பார், இவர் ஒர்க் அவுட் பண்ணுவார்.
எக்ஸாக்ட்லி, அவர் பிளான் போட்டது எல்லாத்தையுமே அவர் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுக்கிறாரு கம்ப்ளீட்டாக. What is the என்ன கனெக்ஷன் பாருங்கள், பிதாவுக்கும் குமாரனுக்கும் உள்ளது. ரெண்டு பேருக்குமே ஒரே திட்டம் தான். சில பேர் சொல்லுவாங்க குமாரன் வணங்கப்படத்தக்க தெய்வன் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இயேசுவானவர் வந்து நிச்சயமாக வணங்கப்படத்தக்க தெய்வனா. ஏன்னா குமாரனும் பிதாவும் ஒன்றாக இருக்கிற ஒரே ரெண்டு பேருமே சேம் சப்ஸ்டன்ஸ்.